சுவாமி, நான் மலைய மலைய என்றேன், செத்த நேரம் நீ நகலு. ஏ இன்னைக்கு வெள்ளிக்கிழமையடி, ஏ ராக்காயி ராக்காயி, அந்த கரந்த மலை வாசலில அந்த கல்வயிர தொட்டியில ஏனத்தா உனக்கு அதிகால பொழுதுல கால மழை ஒளியு உனக்கு கருந்தேனி தந்தான் ஒழுகும். ஏ உனக்கு மாலை மழை ஒளியும், ஏ பொன்றாக்கு பொன்றாக்கு உனக்கு மலந்தேனி தந்தான் ஒழுகும். அப்ப இன்னைக்கு அதிகால பொழுதுல நீங்க அக்கா தங்க ஏழு பேரும் குளித்து முழுகி நீராடி, ஏ பொன்றாக்கு பொன்றாக்கு உங்க கூந்தாவனம் தான் உணர்த்தி நரக்க மஞ்சனமா கல்வயிர மூக்கத்தியான் காஞ்சிபுர பட்டுடுத்தி, ஏ ராக்காயி சீவி சினுக்கெடுத்து நீ சின்ன நகை தான் போட்டு எனத்தா வாரி மயிர் முடிந்து உனக்கு கோடாலி கொண்டையிட்டு, ஏ நீ இக்கலில குடம் தூக்கி கக்கத்தில பிள்ளை தூக்கி உன் 16 மக்களையும் நீ பக்குவமா தான் அழைச்சு, ஏ ராக்காயி உனக்கு குடங்கத்தில குலதுரமா வளம் போது அப்ப ஈசனோட பிள்ளையா இளைய மகனா பண்டார் ஆண்டி அந்த பழமதுரு சோழவழி. ஏ ராக்காயி உனக்கு தழுக ஓடும் கல்லு அது தார லம்பட்ட மேடு உனக்கு கரகவள்ளி காடு. ஏ பொன்றாக்கு பொன்றாக்கு உனக்கு மானடையும் பொட்டலு அது மயிலாடு பாறை. அப்ப வாங்கடா மக்கா, இன்னைக்கு உன் மாமனோட கதவு அலங்காரம் அந்த கல்படியின் சிங்காரம். அப்ப அந்த வடக்கி கோட்டை வாசல நீ தாண்டையில உன் வண்ண குலக வரியுமுடி. அப்ப அந்த ஊரா கிணறு அந்த உறங்கா புலி மேட்டுல அம்பக்கோன் சிப்பக்கோன் ஓமக்கோன் நாட்டி வச்ச அது 16 அடி வேங்கடா. ஏ அந்த 38 லட்சத்துக்கு கதவுக்கு மதுரை நன்னகரம் அந்த 12 ரத வீதியில வடக்கு வாசி வீதிடா. ஏய், முத்துக்கோனார் வளர்த்த அந்த இருதாரத்து மக்களும் உனக்கு பச்சை முட்டி கலையம்டா. அந்த பச்சை முட்டி கலையத்துல மதுரை மாலக்கோனார் சந்தனம், உனக்கு மதுரை மல்லிகைப்பூ கண்டாங்கி. அப்ப அத்தீரு பன்னீரு உனக்கு அலஞ்சாரி தான் கிளம்பு. ஏய், சுண்டி நில மாலை உனக்கு தினுசுக்கு ஒரு ஆரம் கட்டி அந்த படிவாசம் முன்னால அந்த 16 கால் சவுக்கையில என்னோட ஆசானா என் தென் திருப்பதிய திருமலை ஆண்டாரு. அவரை சுத்தி வெள்ளை திட கட்டி ரெண்டு தலகாணி இட்டு அள்ளுற சாப்ப ஒரு அசகு பசகு வராது. ஏய், அவர் தொட்டு வைக்கும் துண்ணூறு ஒரு தும்பங்க நேர்ந்துடாது. அப்பத்தே கூப்பிடுவாரா, ஏ தாதா, உன் தமுக்கடுத்து சத்த நேரம் அந்த மலையாளத்து வீடு மலிச்ச ஒரு பாடுறதே அந்த மலபாபா காலம்டா. ஹரி ராம ராம கோவிந்தா சங்கு நீலமேகா ஆண்டார் கொடுத்த வாக்கள் அதிகாரத்தை விடுறா. ஏத்தா தனி படிவாசம் முன்னால தனி பதறி ஓடி அந்த என் பிள்ளைய ஆத்தா ஈஸ்வரி அழகு ஊத்து உட்கார்ந்து இருக்கா. அஞ்சு தலை சிறப்பு அழகாத்த பூனாக அவளுக்கு பகுமானம் பார்க்க போறேன், பாதவழி ஓட்டி தரேன்னு சொன்னேன். அதே மாதிரி 10 மக்களும் திரட்டிட்டேன். என் குடத்துல தனி கும்பத்துல தண்ணி ஊத்தி கும்பத்துல நிலைநாட்டி தனி அழகு பார்த்து அதிகாரத்தை பிடிக்கிற அந்த பட்டாளத்தம்மனுக்கு இன்னைக்கு பகுமானம் பார்த்து கொடுத்துருக்கேன். ஏய், படை திரளமாக கிடந்ததை படையை திரட்டி என் கும்பத்தை நிலைநாட்டி கும்பாபிஷேகம் நடத்தி கொடுத்திருக்கேன். இன்னைக்கு அதுக்கு ஒரு ஆசானை தேர்ந்தெடுக்கிறோம். என் பிள்ளை அறியாத மதையில தட்டு தூக்கி பகுமானம் பார்த்த பிள்ளைய உள்ள பாதை விட மாட்டேன்டியா, அந்த பாதையை நான் விலகி கொடுத்தேன். இன்னைக்கு என் பிள்ளை அதிகாரத்தோட உட்கார்ந்தாலும் அவனுக்குன்னு அந்த அதிகாரத்துல 10 மக்கள் முன்னாடி என் பிள்ளை பதவியை வச்சு நிக்குதே, பாதை ஓட்டி குடிப்பியா அப்படின்னு மடி வச்சு கேட்டேன். அவனுக்குன்னு பஞ்சம் விழிச்சு படி ஓடுறதுக்கும் எல்லையை பிடிச்சு தரேன், இருப்பிடத்தை நிலைநாட்டுன்னு சொன்னேன். அன்னைக்கு சொன்ன மாதிரி அவனுக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு கொடுத்துருக்கேன். பசியமரமா கஞ்சி ஊத்தவும் அழகு பார்த்துட்டேன். எத்தனை நேரம் ஓடுனேன், கடைசியில மலையாளத்துல வந்தேன். என் மனக்கவலை தீர்க்கறதுக்கும் என் மாமலைய சிங்காரிக்கிறதுக்கும் என் பட்டாளத்து அம்மா என் பிள்ளைக்கு பாதை ஊத்தி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு மேற்க மேநாட்டுல ஞாத்தா உட்காந்துருக்கான். ஜனக மாரி எல்லையில அழகு ஊத்து உட்கார்ந்தாலும் அந்த கோட்டையில குடி கொண்டு வரதுக்காக மாரி மாரி எல்லையில என் பிள்ளை நீங்க வாங்கி போய் கிடக்குறான். அவளை கொண்டா மனையில சேர்க்கணும். அதே உன்னோட வழக்கு பிடிச்சு காட்டுவேன்.
தை மாதம் 5ஆம் தேதிக்குள்ள அதிகாரத்தோட கொண்டாந்து அவளை சேர்க்கிறேன். நீ போய் கண்ணில் கட்ட வேணாம், அவளை காலடியில விழுக வேணாம். ஏன்னா தாய் வாழ்ற பிள்ளைய தாயார் எடுத்த கதையில இன்னைக்கு வண்ணம் குலைச்சு உட்காந்துருக்கா. புத்தி மாறி இருக்கு, புலமாசம் ஆயிருக்கு. ஆனா கொடுத்துட்டா ஒண்ணு உணவுல ஒரு சத்தை, அந்த விஷத்தை நான் வெளியேற்றி என் பிள்ளைக்கு அதிகாரத்தை கொடுக்கறதுக்கும் அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கும் பூத்து குழுக வைப்பேன். தயங்க வைப்போம். பட்டாளத்தமா பாம்பு உருவத்துல நான் படையெடுப்பேன். என் பிள்ளைக்கு பாதம் வந்து காட்டுறேன். தயங்காம போ, இப்ப தலைமாரி காட்டுறேன். அதே மாதிரி என் பிள்ளைக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன். கொடுத்த உத்தரவு மாறவே மாறாது. அவன் மனையில சக்க அந்த கட்டடத்திலிருந்து இவனை கட்டிலிருந்து விலக்கி, கட்டிலிருந்து விலக்கி இவனுக்கு ஒரு அதிகாரத்தை பிடிச்சி கொடுத்து அதிகாரத்தை விளையாடுறதுக்கு ஊத்து குழுகுவேன். ஊமரை வச்சு காட்டுறேன் போ.
சரி. அதான் அந்த விலைக்கு கொடுத்து அவனுக்கு ஒரு அதிகாரத்தை ஒரு இடத்த பிடிச்சி கொடுத்தா போதும்.
ஏய். ம்.